இந்திய அரசியல் சட்ட வரலாற்று பயணத்தை நினைவுகூரும் நாட்காட்டியில் தேச தந்தையின் படமோ அண்ணல் அம்பேத்கரின் படமோ இல்லை என்றும் இது வரலாற்றை திரிக்கும் திட்டமிட்ட செயல் என ஒன்றிய பாஜக அரசு மீது நாடாளுமன்ற உறுப்பினர் suvenkatesan தற்போது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான மேலும் விவரம் என்ன?
அதாவது இந்த ஆண்டு அரசியல் சாசனத்தினுடைய 75வது ஆண்டை குறிக்கும் வகையில் நாடாளுமன்றம் நாட்காட்டி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான இந்த கலண்டரில் குறிப்பாக தேசத்தந்தை காந்தியடிகள் குறித்தோ அண்ணல் அம்பேத்கர் புகைப்படமோ இடம்பெறவில்லை. அதற்கு மாறாக மற்ற சில தலைவர்களுடைய படங்கள் மட்டுமே இடம்பெற்றிருக்கின்றன. அரசியல் சாசனத்தை இயற்றிய அம்பேத்கர் படம் இல்லாமல் அரசியல் சாசனத்தின் 75வது ஆண்டை குறிக்கும் விதமான கலண்டர் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் தேசத்தந்தை காந்தியடிகளினுடைய படமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு நிலவி எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக தற்போது ட்விட்டரில் suvenkatesan நாடாளுமன்ற உறுப்பினர் பதிவிட்டிருக்கிறார். அவர் தேசத்தந்தையையும் அண்ணல் அம்பேத்கரையும் அவமதிக்கும் விதமாக இந்த கலண்டர் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனை திரும்ப பெற்று தேசத்தந்தையும் அதே போன்று அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கரனுடைய புகைப்படத்துடன் கூடிய புதிய கலண்டர் வெளியிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி பதிவிட்டிருக்கிறார். இந்த கலண்டரில் மற்ற சில தலைவர்களுடைய புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் 75வது ஆண்டை குறிக்கக்கூடிய இந்த அரசியல் சாசன கலண்டரில் தற்போது அண்ணல் அம்பேத்கர் படம் இல்லாதது கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.